இந்த வீடியோவில் பொது தமிழில் 10ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போகிறோம். கேட்கிறதா என் குரல், காற்றேவா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகைநிலை தொடர்கள். உயிரினங்களின் முதன்மை தேவை மூச்சுக்கு காற்று, தாகத்திற்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன். இதில் அனைத்துமே சரிதான். இதில் மொதல் 5 கொஸ்டின் பேசிக்காக தான் இருக்கும். உயிரினங்களின் முதன்மை தேவை என்னென்னா மூச்சுக்கு காற்று, தாகத்திற்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என கூறியவர் தொல்காப்பியர். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று கூறியவர் ஔவையார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்நூலில் கூறியுள்ளார்? திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்நூலில் கூறியுள்ளார்னா திருமந்திரத்தில். காற்றின் வேறு பெயர்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காற்றின் வேறு பெயர் என்னன்னா வளி, தென்றல், புயல், சூறாவளி. இதில் அனைத்துமே வரும். காற்றின் வேறு பெயர் என்னன்னா வளி, தென்றல், புயல், சூறாவளி. காற்று பருவநிலை சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப எந்தெந்த பெயர்களில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, பேய்காற்று, சூறாவளி காற்று. இதில் அனைத்துமே வரும். தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, பேய்காற்று, சூறாவளி காற்று. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கிழக்குனா குணக்கு, மேற்குனா குடக்கு, வடக்குனா வாடை, தெற்குனா தென்றல். என்ன பெயர்னு கேட்பாங்க. கிழக்குனா குணக்கு, மேற்குனா குடக்கு, வடக்குனா வாடை, தெற்குனா தென்றல். இல்லை ஆப்ஷன் பி 4 3 2 1 இதுதான் சரியானது. அடுத்தது பொறுத்துக. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் காற்று. கிழக்கிலிருந்து வீசும் காற்று எதுனா கொண்டல் காற்று. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று, தெற்கிலிருந்து வீசும் காற்று வந்து தென்றல் காற்று. இல்லை கிழக்குன்னு கேட்டாங்கன்னா கொண்டல், மேற்குன்னு கேட்டாங்கன்னா கோடை, வடக்குனா வாடை, தெற்குனா தென்றல். ஆப்ஷன் வந்து 2 3 4 1, சி தான் சரியானது. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இது முக்கியமானது. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது என்ற நூலை எழுதியவர்? பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்ப்பொறுப்பீர் சிந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என்ற பாடலை இயற்றியவர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. கிபி முதல் நூற்றாண்டில் பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தவர்? முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தவர் யாருன்னா கிரேக்க மாலுமி ஹிப்பாலஸ். ஹிப்பாலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள் யவனர்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள் யாருன்னா யவனர்கள். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற புறநானூற்று பாடலில் வெண்ணி குயத்தியார் எம்மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மன்னர்னா கரிகால் பெருவளத்தான். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் 5வது இடம். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் என்னன்னா 5வது இடம். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழகத்தின் இடம் முதலிடம். இந்தியான்னு கேட்டாங்கன்னா 5வது இடத்துல இருக்கு. தமிழகத்தில் எத்தனாவது இடம்னு கேட்டாங்கன்னா முதல் இடத்துல இருக்கு. உலகிலேயே காற்றை அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் 2ஆம் இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. உலகிலேயே காற்றை அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் 2ஆம் இடத்தில் உள்ள நாடு எதுனா இந்தியா. முதல் இடத்துல இருக்க நாடு எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உயிர் வளியை உடையது ஆக்சிஜன். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் காற்று மாசுபாடு எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5வது இடம். காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக எந்த நிறுவனம் கூறுகிறது?
ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக எந்த நிறுவனம் கூறுகிறதுனா ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குவது ஓசோன் படலம். காற்று மாசுபடுவதால் ஏற்படும் நோய்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணெரிச்சல், தலைவலி, நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய். இதில் அனைத்துமே சரிதான். இது எல்லாமே பேசிக்கான கொஷின் தான். புக்கில் எல்லா கொஷினுமே எடுக்கிறனால எல்லாத்தையும் நாங்கள் எடுத்திருக்கோம். கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1, குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சு காற்று குளோரோஃப்ளோரோ கார்பன். 1 வந்து சரிதான். குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சு காற்று என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். 2, குளோரோஃப்ளோரோ கார்பன் ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகிறது. இல்லை ரெண்டும் சரிதான். எந்த காற்று வந்து ஓசோன் படலத்தை ஓட்டையாக்குகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். 3, குளிர்பதன பெட்டியில் தற்போது பயன்படுத்தப்படும் வாயு ஹைட்ரோ கார்பன். இல்லை 3 சரிதான். குளிர்பதன பெட்டியில் தற்போது பயன்படுத்தப்படும் வாயு எதுனா ஹைட்ரோ கார்பன். 4, புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக ஓசோன் படலம் விளங்குகிறது. இந்த கொஸ்டின் வந்து இப்போ தான் பார்த்தோம். இல்லை 4 சரிதான். இல்லை 4மே சரிதான். அனைத்தும் சரி. அமில மழைப்பொழிவிற்கு காரணமான வாயு. அமில மழைப்பொழிவிற்கு காரணமான வாயு எதுனா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. இல்லை ரெண்டுமே வரும். ஏ மற்றும் சி சரி. அமில மழைப்பொழிவிற்கு காரணமான வாயு எதுனா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. இல்லை ரெண்டுமே வரும். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. உலக காற்று நாள் வந்து ஜூன் 15. 2, குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1 லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். இல்லை ரெண்டுமே சரிதான். உலக காற்று நாள் எப்போன்னு கேட்டாங்கன்னா ஜூன் 15. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு வந்து எத்தனை லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடும்னா 1 லட்சம். இது முக்கியமானது தான். இல்லை ரெண்டுமே சரி. ஆப்ஷன் வந்து ஏ, 1 மற்றும் 2 சரி. மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற பாடலை இயற்றியவர் தேவக்கோட்டை வா மூர்த்தி. மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா தேவக்கோட்டை வா மூர்த்தி. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்?
தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்களை தாய்மொழியில் எழுதி பாடுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவெம்பாவை, திருப்பாவை இந்த ரெண்டு நூலும் தான். இது முக்கியமானது தான். எந்த நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் தாஜ்மஹால் கட்டப்பட்டது? 17ஆம் நூற்றாண்டு. தென்மேற்கு பருவக்காற்றின் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்மேற்கு பருவக்காற்றுன்னு கேட்டாங்கன்னா ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும், 6லேருந்து 9. வடகிழக்கு பருவக்காற்றின் காலம் கேட்டிருக்காங்க. அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும், 10லேருந்து 12. தென்மேற்கு பருவக்காற்றுன்னு கேட்டாங்கன்னா 6லேருந்து 9. வடகிழக்குன்னு கேட்டாங்கன்னா 10லேருந்து 12. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி புறநானூற்றில் குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி புறநானூற்றில் குறிப்பிட்டவர் யார்னா மதுரை இளநாகனார். வலிமிகின் வழி இல்லை என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் ஐயூர் முடவனார். வலிமிகின் வழி இல்லை என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்னா ஐயூர் முடவனார். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. இது வந்து சரிதான். இந்தியாவின் முதுகெலும்பு வந்து வேளாண்மை தான். 1 வந்து சரி. கூற்று 2, இந்தியாவிற்கு தேவையான 70% மழையை தென்மேற்கு பருவக்காற்று தருகிறது. இல்லை, கூற்று 2ம் சரிதான், கூற்று 1 சரிதான், கூற்று 2ம் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று 1 மற்றும் 2 சரி. இல்லை, முக்கியமானது வந்து தென்மேற்கு பருவக்காற்று எத்தனை சதவீத மழையை தருகிறதுனா 70% மழையை.